பாரதியாரோட சிறப்பம்சம் என்னன்னா அவரோட கவிதைகள் தான்.
ம்.
கவிதை இந்த amaran படத்துலயும் நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் அந்த முகுந்து வந்து சொல்ற அவருக்கு பிடிச்ச கவிதையே வந்து அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன்ற கவிதை தான் சொல்ற மாதிரி வருவாங்க.
ம்.
Bharathiyar கவிதைகள் வந்து கரெக்டா அந்த இடத்துல பயன்படுத்தியிருப்பாங்க. பிளஸ்
இல்ல, அந்த நந்தான்னு சொல்லிட்டு அந்த படம் வந்தது இல்லையா? அதோடு அந்த அந்த படத்தை பார்த்துட்டு அந்த பாராட்டு இந்த சசிகுமார்னு சொல்லிட்டு அந்த ஆக்டர், அந்த ப்ரொடியூசர்ஸ், டைரக்டருக்குலாம் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான் போல இருக்குது. நாட் ரொம்ப
Bharathiyar வந்து பார்ப்பனர் கிற்பனர் சொல்லிட்டு தான் இவங்க வந்து they didn't propagate his ideals much.
ம்.
But நல்ல வேளை because இவர் Bharathiyar தான் இருந்தார். அவர் சொல்றேன், அன்னைக்கிட்ட Annamalai வந்து இன்னும் Bharathiyar புகழை வந்து பரப்பணும். இன்னும் அவர் பண்ணாலே வந்து இந்த இந்த வரிகள் எல்லாமே வந்து கேட்டால் Annamalai வந்து பரப்பினாலே வந்து பெரிய புகழ் வரும்னு தோன்றுது.
Tamizhaga Pulse, இது Tamil Nadu இன் நாடித் துடிப்பு.
ஸோ வணக்கம் மகேஷ்.
வணக்கம்.
ஒன்ஸ் அகெயின் இப்போ வந்து நம்ம Bharathiyar பிறந்தநாள் வருது, டிசம்பர் 11. ஸோ பொதுவாக Tamil Nadu டில் வந்து மக்கள் கொண்டாடுறது அவர் காலமான நாள் தான், செப்டம்பர் 21 தான் காலமானாங்க. பட் நம்மளை பொறுத்தவரை Annamalai வந்து should celebrate Bharathiyar பிறந்த நாள் ஒரு சேஞ்சுக்கு தோன்றது. ஏன்னா அவர் ஆரம்பிச்சாதான் வந்து I think people will start celebrating birthdays of இது people who fought for freedom.
ம்.
ஏன்னா வந்து இது ஒன்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம சின்ஸ் காலமாயிட்டாங்கன்னா அவங்க நேர நாளுக்கு போயிடுறோம் நம்ம, ரைட்? ஸோ Bharathiyar பற்றி பேச நிறைய பேசிட்டே போகலாம். அவர் சிக்கா இந்த நிறையா Bharathiyar வந்து எனக்கு லேட் ஃபாதரே வந்து பெரிய இதுவாக இருந்தார், பாரதி அடிப்பொடின்னு இருந்தார், விஎஸ் மணின்னு சொல்லிட்டு.
ம்.
அவரே வந்து நிறையா பேசியிருக்கார் Bharathiyar ஐ பற்றி. சங்கம்லாம் ஆரம்பிச்சு பாரதிக்காகவே உயிரை விட்டாருன்னு சொல்லலாம் எங்கள் அப்பா. அது ஒன்று அது இருக்கு. பட் Bharathiyar ஓட சிறப்பம்சம் என்னன்னா அவரோட கவிதைகள் தான்.
ம்.
கவிதை இந்த amaran படத்துலயும் நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் அந்த முகுந்து வந்து சொல்ற அவருக்கு பிடிச்ச கவிதையே வந்து அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன்ற கவிதை தான் சொல்ற மாதிரி வருவாங்க.
ம்.
Bharathiyar கவிதைகள் வந்து கரெக்டா அந்த இடத்துல பயன்படுத்தியிருப்பாங்க. பிளஸ் அந்த கேரக்டருக்கும் வந்து உயிர் கொடுக்கறது Bharathiyar. மெயினா வந்து இப்போ நம்ம சொல்ற தமிழ் பெண்கள்லாம் வந்து முன்னேறணும் அப்படிங்கிற 100 வருஷத்துக்கு முந்தையே பேசினவர் அவர் தான்.
ம்.
அது ஒரு பெரிய நோபடி ரெக்கக்னைசஸ் that. அதில் வந்து அந்த காலத்துல வந்து பார்த்தோம்னா நான் கூட அந்த காலத்து மேரேஜ் ஃபோட்டோஸ் தான் பார்ப்பேன். Even I seen my grandparents photo also. தாத்தா வந்து உட்காண்ட மாதிரி பாட்டி நின்று இருப்பாங்க.
ம்.
அவர் ஃபோட்டோல தான் வந்து ஒய்ஃப் உட்காந்துருப்பாங்க, இவர் நின்றுட்டு இருப்பார். ஸோ அப்பவே அந்த பெண்மையை பாராட்டி அவர் இது பாடினது டெஃபினட்டாக வந்து it should be encouragement for all women. இப்போ வந்து பெண்கள்லாம் நிறைய இடத்துல போகிறாங்க, கல்வியெல்லாம் போகிறாங்க. இப்போ கமாண்டோஸ் எல்லாம் பைலட்டு கிலட்டு எல்லாத்துலேயும் வந்துட்டாங்க. இப்போ ஆர்மிலையும் வந்துட்டாங்க இப்போ லேடிஸ்.
அதுக்கு முன்னாடி வந்து நம்ம Bharathiyar அவர் வந்து ஒரு வாட்டி இதுக்கு காந்திஜியை பார்க்க போனாராம். ஒரு வாட்டி காந்திஜி பார்க்க போயிட்டு ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் பார்த்துட்டு வந்துட்டாராம் அவரு. காந்தி மெட்ராஸ்க்கு வந்தபோது காந்தியடியில அப்போ காந்திஜி சொன்னாராம் வந்து இவர் Bharathiyar ஜாக்கிரதையா பாதுகாத்து வைங்க இவரை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாரு. பட் அவர் Bharathiyar ஓட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து அவர் வந்து ஒரு கவிதை பாடியிருப்பார். 1919ல ரஷ்யன் ரெவல்யூஷன் நடந்தபோது கூட மாதிரி மகாகாளி பராசக்தி கடைக்கண் பார்த்தால் அங்க தோன்றியது யுக புரட்சி அப்படிம்பார். அந்த காலத்து 19 இது கம்யூனிஸ்ட் புரட்சியை பற்றி பேசும்போது. பட் எல்லாமே அவரோட தேசியமும் தெய்வீகமும் தான் அவரது. இந்த பசும்பொன் தேவர் வந்து மாதிரிதான் அவரும் தேசியமும் தெய்வீகமும் கலந்தது தான் அவரோட பார்வை. ஆக்சுவலி சீமான் கூட வந்து பாராட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா, Bharathiyar பத்தி பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா.
என்ன நீங்க என்ன can you tell something about that?
இல்ல, அந்த நந்தான்னு சொல்லிட்டு அந்த படம் வந்தது இல்லையா, அதோடு அந்த அந்த படத்தை பார்த்துட்டு அந்த பாராட்டு இந்த சசிகுமார்னு சொல்லிட்டு அந்த ஆக்டரு, அந்த ப்ரொடியூசர்ஸ், டைரக்டருக்குலாம் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான் போல இருக்குது. நாட் ரொம்ப ஜாஸ்தி வெளிவராத படம், பட் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. அது ரங்கராஜ் பாண்டே அவர்களும் கலந்துட்ட அந்த ஒரு ப்ரோக்ராம் அது. அதில் சீமான் பார்த்துட்டு வந்து ரொம்ப பிரமாதமாக அந்த படத்தை பாராட்டும் போது சொன்னார். நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரும்போது பிராமின்ஸ் இல்லாத வந்து எங்க உங்களுக்கு தமிழ்ல வந்து பிராமின்ஸ் வந்து மோஸ்ட் மலைண்ட ஒரு கம்யூனிட்டி அது. ஆனால் வந்து தமிழ்னு சொல்லும்போது நீங்கள் பிராமின்ஸை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் Bharathiyar பற்றி சொன்னது வந்து ரொம்பவே சிசிலிங்காக இருந்தது, கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அது பார்த்தீங்கன்னா அவர் Bharathiyar பற்றி தான் சொன்னார். அதில் நீங்கள் இப்போ சைட் பண்ண அந்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். எல்லார் வீட்லேயும் வந்து வீட்டு பெரியவர் உட்காந்துட்டு இருப்பாரு, அவங்க ஒய்ஃப் நின்றுட்டு இருப்பாங்க பின்னாடியோ பக்கத்துலேயோ. Bharathiyar வீட்டுக்கு மட்டும் போனீங்கன்னாக்கா செல்லம்மா வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க, இவர் நின்றுட்டு இருப்பாரு. அவர் வந்து ஈக்குவல் ஸ்தானம் கூட கொடுக்கல, சுப்பீரியர் ஸ்தானமே வந்து ஒய்ஃப் உட்கார வச்சு தான் நிற்கிற மாதிரி அவர் வந்து அந்த அந்த ஒரு இமேஜை வந்து அவர் கொடுத்ததுன்றது so many years back. இந்த பேட்ரியார்கிலாம் வந்து இருக்கும்போதே, ஒரு சொசைட்டல் நாமா இருக்கும்போதே அவர் பண்ணது அது. அது ஒரு புரட்சி. அப்புறம் Bharathiyar கண்ட அந்த புதுமை பெண் தான் சொல்றோம் நம்ம. புதுமை பெண் சொல்லும்போது Bharathiyar கண்ட புதுமை பெண் தான் சொல்றோம். அப்புறம் அவர் வந்து இன்னொரு பரிமாணம் சொன்னார். இது மாதிரி எல்லாருமே வந்து கோவிலில் போனால், சர்ச்சில் போனால், எங்கே போனாலும் வந்து சுவாமிகிட்ட வந்து வேண்டிப்போம், எனக்கு அது கொடு இது கொடுன்னு சொல்லி வேண்டிப்போம். தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருன்னு சொல்லுவோம், இல்லாட்டி எனக்கு இது எனக்கு பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட நம்ம டிமாண்ட் பண்ணுவோம். ஆனால் சுவாமியை வந்து சொல்லடி சிவசக்தி, என்னை ஏன் இவ்வளோ அறிவோட என்னை படைச்சிட்ட, இந்த முட்டாப்பயல்களோட என்னை விட்டுட்டு போயிட்டியே, மற்ற எல்லாரையும் முட்டாப்பயலா படைச்சிட்டு என்னை மட்டும் இவ்வளோ சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைச்சேன்னு சொல்லிட்டு கடவுளையே வந்து கேஸ்டிகேட் பண்ற அளவுக்கு வந்து ஒரு அந்த ஒரு பரிமாணத்தை காமிச்சார். அது ஹிந்துயிசம்ல வந்து ரொம்ப ஃபேமஸ், எல்லாருமே சொல்லுவோம். நம்ம வந்து சுவாமியை வந்து சுப்பீரியர் பொசிஷன்ல வச்சு பண்ணா கூட நம்ம வந்து நிறைய அக்கேஷன்ஸ் இருக்கு. இந்த கண்ணப்ப நாயனார் வந்து சிவலிங்கத்தோட கண்ணில் கால் எடுத்து வச்சு அந்த கண்ணை வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டோரிலாம் உண்டு எப்பவுமே. ஸோ நம்ம வந்து அந்த சுவாமியை கடவுளை வந்து நம்மளோட ஈக்குவலாவோ நம்மளோட கீழே கூட வச்சுட்டு ஒரு சுப்பீரியர் பொசிஷன் எடுக்கிற அந்த கான்செப்டும் ஹிந்துயிசம்ல உண்டுன்றதை வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிச்சது ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ வந்து திங் is, அவர் வந்து பாரதியார் வந்து தமிழுக்கு ஆற்றிய அந்த தொண்டை பற்றி தான் அவர் வந்து அவர் சொல்ல வந்தார் அன்னைக்கு. இப்போ ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம எல்லாருமே வந்து பிராமண துவேஷம் இருக்கிற இடத்துல வந்து எஸ்பெஷலி தமிழ் நேஷனலிஸ்ட் வந்து தொட்டு தொண்ணூறுக்கும் பிராமின்ஸை குறை சொல்லும்போது பார்ப்பனர் பார்ப்பனர்னு சொல்லிட்டு அவங்களோட தலைவரே வந்து ஒரு leading light of Brahmin community தானே Bharathiyar, whatever is said and done. அதை வந்து அவர் ஹைலைட் பண்ணது வந்து மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்தது அன்னைக்கு. அது வந்து நீங்கள் சான்ஸ் கிடைச்சா கூட பார்க்கலாம் அந்த வீடியோவை, ரொம்ப நல்லா இருந்தது அது. பட் பாரதியார் வந்து கெனாட், ரொம்ப சின்ன வயசுலேயே அவர் வந்து மறைஞ்சது வந்து விவேகானந்தர், பாரதியார், ராமானுஜர்லாம் இன்னும் ஒரு அவங்களாம் ஒரு 30 வருஷம் இருந்தாங்கனாக்க நம்ம நாட்டோட தலையெழுத்தை மாறி இருக்கும் அப்படின்ற பீப்புள் எல்லாமே வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு மிஸ்ஃபார்ச்சூன். இல்லாட்டி பாரதியார் வந்து இருந்ததுக்கும் சரி, இப்போ இன்னைக்கு நம்ம முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இறந்து 8 வருஷம் ஆச்சுன்னா கூட 69 வயசுலாம் ஒரு வயசே கிடையாது இந்த காலத்துல. 90 வயசு 95 வயசு ஜஸ்ட் நினச்சி பாருங்க. இந்த 8 வருஷம் அவங்க இருந்திருந்தாங்கன்னா மோடி கவர்மெண்ட் இருந்ததுக்கும் அதுக்கும் டபுள் இன்ஜின் சர்க்காரா வந்து Tamil Nadu டோட ஜிடிபி வந்து we would have even overtaken Maharashtra. அதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவங்க நல்ல ஒரு பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன் வித் மோடி உண்டு. அவங்க இப்போ நான் 2001லேயோ அவங்க பதவி ஏற்கும்போது வந்து மோடி வந்திருக்காரு. அப்போ அந்த இனாகிரேஷன்லாம் வந்திருக்காரு குஜராத் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது. ஸோ அது மாதிரி நல்ல ஈக்குவேஷன் இருக்கிற ஒரு பீப்புள் அவங்க நல்லாவே வந்திருக்கும். அது வந்து Tamil Nadu டோட ஒரு சாபக்கேடு தான் போல இருக்கு. நல்ல பீப்புளெலாம் வந்து சின்ன வயசுலேயே போயிடுறது, ஒன்றும் பிரயோஜனம் இல்லாதவங்கெல்லாம் 90 வயசு 95 வயசு வரைக்கும் இருக்கிறது.
தெரியல, Annamalai வந்திருக்க முடியாது அப்புறம். அதனால சப்போஸ் ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா Annamalai வந்திருக்க முடியாது இல்லையா?
ஆமாம், அது வந்து BJP கால் ஊன்ற விட்டுருக்க மாட்டாங்க சொல்ல முடியாது. ஏன்னா தாட் ப்ராசஸ் மாறி இருக்கும் இல்லையா? தாட் ப்ராசஸ் மாறி இருக்கும்.
Annamalai வந்து ஏடிஎம்கேயோட சேர்ந்திருப்பார், சொல்ல முடியாது. We don't know.
அது ஒன்று இருக்கு. பட் அவர் Bharathiyar வந்து பார்த்தோம்னா அதில் என்னன்னா, Bharathiyar வந்து பார்ப்பனர் கிற்பனர் சொல்லிட்டு தான் இவங்க வந்து they didn't propagate his இது ஐடியல்ஸ் மச்.
ம்.
பட் நல்ல வேளை because இவர் பாரதிதாசன் தான் இருந்தார். அவர் பாரதிதாசன் தான் கரெக்டாக அவர் Bharathiyar பேர் வச்சு பாரதிதாசனே பேர் வச்சுக்கிட்டார் அவர். பட் அஃப்கோர்ஸ் பாரதிதாசன் வந்து ஃபேமஸ் ஆக முடியல. ஏன்னா கடைசி காலத்தில் வந்து நிறையா வந்து I think he had tiffs with அண்ணாதுரைன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அண்ணாதுரையை பற்றி கண்டபடி பேசியிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால வந்து அவர் இது பண்ண முடியல. அவர் அப்படியே அமுங்கி போயிடுச்சு அவரோட பாரதிதாசனோட இது புகழ். பட் இருந்தாலும் வந்து இவங்க தான் பாரதிதாசன், இவங்க வந்து சின்ஸ் இவர் Bharathiyar னு பிராமின்றதுனால தான் நிறைய இது அப்படியே அமுக்கிட்டாங்க. அவரோட புகழ் வந்து பரவிடாம பண்ணது அவங்க. But so they were propagating Bharathidasan.
ம்.
So of course அவரும் நல்லா கவிதைலாம் எழுதியிருக்காரு பாரதிதாசன். பட் என்னன்னா அவருமே வந்து தன் பேரையே மாத்திக்கிட்டார் பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவே வந்து பெரிய ட்ரிபியூட்.
ம்.
ஏதாவது இவங்க மறைக்க பார்த்தாலும் கடைசியில் பாரதிதாசன்றத போது பாரதிதாசன் வந்துடுச்சு. ஸோ it has Bharathiyar ஓட புகழ் வந்து வெளில வந்துடுச்சு. அஃப்கோர்ஸ் நம்ம ஈவன் சினிமாலே பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் ஆல்சோ வந்து நிறைய அவர் படத்துல நிறைய Bharathiyar கவிதைகள்லாம் வந்து யூஸ் பண்ணுவார் அவர்.
ஆமா.
பரவாயில்ல. அஃப்கோர்ஸ் இப்போவும் அவர் சொன்ன கருத்துக்கள்லாம் இன்னும் நிறையா வேலிட் தான் வந்து Bharathiyar
ஆமா, மனதில் உறுதி வேண்டும்லாம் அந்த மூவிஸ் எல்லாமே அவ்வளவு நல்லா இருக்குமே இல்லையா?
அதான் கரெக்டா அவர் அந்த காலத்திலே வந்து இவங்க தமிழ் தமிழ்னு சொல்லியிருந்தா கூட அந்த காலத்திலே வந்து சொல்லியிருக்காரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் என்றும் காணோம், உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று நிறைய கவிதைகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் திருநாடு தன்னை தாயென்று கூழடி பாப்பான்னு பாடியிருக்காரு. பாப்பா பாட்டு பாடியிருக்காரு. மெயினா அமைதினும் இணைதறி பாப்பா நம் ஆண்டவர்கள் தேசமடி பாப்பான்னு சொல்லிட்டு பாப்பா பாட்டு வந்து டெஃபினட்டா இப்ப இந்த காலத்து பசங்களாம் வந்து கேட்கறதா இல்லைன்னு தெரியாது நமக்கு.
ம்.
அது சொன்னாலே போதும், நிறையா வந்து தமிழ் உணர்வு வரும், நல்லா தமிழ் இது பண்ணலாம் வரலாம். பட் அதெல்லாம் வந்து இப்பெல்லாம் யார் படிக்கிறாங்கன்னே தெரியல நமக்கு, அதுதான் டவுட். பட் இருந்தாலும்
நானே கூட பாரத நாடு பார்க்கெல்லாம் திலகம் நீரதன் புதல்வர் என் நினைவகற்றாதீர்னு சொல்லுவார்.
புதல்வர் நினைவு அகற்றாதீர். கரெக்ட்,
அதுன்னு சொல்லுவார் இல்லையா? அது செகண்ட் லைன் தான் வரும். ஃபர்ஸ்ட் லைன்ல வந்து பாரத நாடு பழம்பெரும் நாடு அதுன்னு எழுதிட்டாங்க அவங்க. ஏன்னா திலகம்ன்றது வந்து ஒரு ஹிந்துத்துவா வே ஆஃப் லீடிங் லைஃப் நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல அவங்க.
அதான் சொல்றேன். அன்னைக்கிட்ட Annamalai வந்து இன்னும் Bharathiyar புகழை வந்து பரப்பணும். இன்னும் அவர் பண்ணாலே வந்து இந்த இந்த வரிகள் எல்லாமே வந்து கேட்டால் Annamalai வந்து பரப்பினாலே வந்து பெரிய புகழ் வரும்னு தோன்றது.
ஆமா,
அது நல்லா it will be. ஏன்னா திலகம் வரும்போது கரெக்டாக அந்த வந்துடும். அது நீரதன் திலகம் நீ நினைவற்றாதேன்னு சொல்லும்போது மக்களுக்கு வந்து கரெக்டாக அந்த டச்சு வரும். ஸோ டெஃபினட்டாக அவரோட ஆக்சுவலி 1989 அவர் 1889 அவர் பிறந்தது. சாரி 1882 நினைக்கிறேன்.
ஓகே.
1882 142 இயர்ஸ் கிட்டத்தட்ட ஆயிருக்கு இல்லையா? 142 வருஷம் ஆயிருக்கு.
Anyway, thanks again Mahesh. Good night.
Thank you, thank you.
Jai Hind.
Jai Hind.
மீண்டும் சந்திப்போம்.
கண்டிப்பா.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். 220 ஏக்கர். இங்கதான் 2,20,000 சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலைன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய 2025க்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று 1 லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பாடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சு தான் வந்தோம். அதனால அற்புதமாக இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதில் எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் Tamil Nadu க்கு, குறிப்பாக மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான, ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். Tamil Nadu க்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு. இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. 220 ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா 3 கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.